வணக்கம். The Gods Must Be Crazy, தெய்வங்களின் திருவிளையாடல்கள், கம்யூனிசத்தின் தொட்டிலிலிருந்து முதலாளித்துவத்தின் கல்லறை வரை உள்ள எனது பயணம். ஆசிரியர் Tiger Rider Saji Madapat, EPM Mavericks Pulimurugan, குரல் வழி கலைஞன் ராஜேஷ். இந்த புத்தகத்தின் பெயர் The Gods Must Be Crazy என்ற 1980 நகைச்சுவை திரைப்படத்திலிருந்து வருகிறது. இந்த படத்தில் விமானத்திலிருந்து கீழே வீசப்படும் ஒரு வெற்று கோகோ கோலா பாட்டில் ஆப்பிரிக்க பழங்குடியின சமூகத்தினர் மத்தியில் விழுகிறது. தெய்வத்தின் பரிசாக பாவிக்கப்படும் அது கிராமவாசிகள் மத்தியில் சண்டையை ஏற்படுத்துவதால் அந்த பழங்குடியின தலைவர் அதை உலகின் ஒரு மூலைக்கு கொண்டு சென்று தெய்வத்திடமே திரும்ப ஒப்படைக்க முடிவெடுக்கிறார். நான் என்னுடைய சொந்த கோக் பாட்டில் உருவகத்தின் வழியாக புதிய பேரரசின் விடியலை பார்க்கிறேன். இன்னும் அதிக தாமதம் ஆவதற்குள் இப்போதைய இந்த பேரரசை, அதாவது முதலாளித்துவம் மற்றும் நிறுவனங்களை மீட்டமைக்க இந்த புத்தகம் ஓர் ஒளிவிளக்காக சேவையாற்றும். ரூஸ்வெல்ட்களின் அவையை மீண்டும் கொண்டுவர பிரார்த்தனை. அவர்கள் ஜெருசலேம் வந்துவிட்டார்கள். அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் வாங்குகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய மேசைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்துவிட்டார். ஒருவரும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடமாட்டார். அவர்களை பார்த்து, என்னுடைய வீடு எல்லா தேசத்தவர்களுக்குமான ஜெப வீடு என்று சொல்லப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆனால் நீங்களோ இதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று கூறி அவர்களுக்கு உபதேசித்தார். அதை கேட்ட வேத பாரகர்களும் பிரதான ஆச்சாரியர்களும் அவரை கொல்ல வகை தேடினார்கள். ஆகிலும் ஜனங்களெல்லாரும் அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டபடியினாலேயே அவருக்கு பயந்திருந்தார்கள். இங்கே உள்நாட்டில் பாதுகாப்பு இல்லையென்றால் உலகில் நீடித்த அமைதி இருக்காது. Franklin Delano Roosevelt. இதை நான் எழுதிக் கொண்டிருக்கும் வேளையில் அராஜகம் கட்டவிழ்ந்து கொண்டிருக்கிறது. சிகாகோவின் மையப்பகுதியில் உள்ள என் வீட்டின் முன்னால் ஓர் உள்நாட்டுப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. சிகாகோ நகர சபையிலிருந்து வந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட அழைப்பை மேற்கோளிடுவதானால், இது நடைமுறை அளவில் ஓர் போர்க்களமாக உள்ளது. அங்கே AK-47 ஆயுதங்கள் ஏந்திய கும்பல் கருப்பின மக்களை சுட்டுத் தள்ளப்போவதாக அச்சுறுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் போலீசை நோக்கி சுடுகிறார்கள். இதற்கு மத்தியில் மேயர் அலுவலகத்தில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக கூட்டப்பட்ட நகர கவுன்சிலின் விவாதம் நிலை குலைந்த சிராக் பனானா குடி.
Sample complete. Ready to continue?